கார்டு, ரேஷன் கார்டு எவ்வளோ இம்பார்ட்டனோ அதே மாதிரி YouTube channel அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆயிடுச்சு. ஆள் ஆளுக்கு ஒரு சேனல் ரன் பண்ணி அவங்கள லட்ச லட்சமாக சம்பாத்தியம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க இது வரைக்கும் நீங்கள் வந்து சேனலே ஸ்டார்ட் பண்ணலை, இனிமேல் ஸ்டார்ட் பண்ணலாம் செஞ்சு யாருக்கிட்டையும் போய் சஜஷன் கேட்காதீங்க. மாட்டாங்க, உங்களை எப்படி தட்டி உட்கார வைக்கலாங்கிறத தான் யோசிப்பாங்க. அதனால நம்மளுடைய சேனலுக்கு ஓனர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நிறைய வீடியோஸ் மேக் பண்ணி நிறைய லட்ச லட்சமாக சம்பாத்தியம் பண்றாங்க. கேமரா வாங்கணும், ட்ரைபாட் வாங்கணும், லைட் வாங்கணும், கிம்பல் வாங்கணும், அதை வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம், அது வந்து தப்பே கிடையாது. நம்மளுடைய வளர்ச்சியை யாராலையும் தடுக்கவே முடியாது. ஹாய் மக்களே, இந்த 2024ல எனக்கும் புதுசாக YouTube channel start பண்ணணும்னு ஆசையாக இருக்குது, அதில் வந்து நிறைய சம்பாத்தியம் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ எப்படி இருக்கு அப்படிங்கிறத பற்றி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வாங்க நம்ம டைரக்டா வீடியோக்குள்ள போலாமா? YouTube channel, அதாவது கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி யூடியூபர் அப்படிங்கிறவங்கள பார்த்தாலே ரொம்ப என்னை பொறுத்த அளவுக்கு நான் வந்து அவங்களெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா பார்த்துருக்கேன், அதிசயமா பார்த்துருக்கேன். யாருன்னா அப்படி கேமராவை பிடிச்சிட்டு இப்படி vlog எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா நான் வந்து அவங்கள ரொம்ப அதிசயமா பார்த்துருக்கேன். இவங்கெல்லாம் பெரிய ஆளா இருப்பாங்க, இவங்கெல்லாம் நிறைய சம்பாதிப்பாங்க, ஆனா இவங்க எடுக்கிற வீடியோலாம் எப்படி இந்த போன்ல போடுறாங்க அப்படின்லாம் நான் யோசித்திருக்கேன். ஏன்னா அப்ப யூடியூபர்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே ரேரு. பட் இப்போ அப்படி கிடையாதுங்க. ஒரு வீட்டுக்கு ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு எவ்வளோ இம்பார்ட்டனோ அதே மாதிரி YouTube channel அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆயிடுச்சு. Because ஏன்னா எல்லாருமே ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டுக்கு ஒரு சேனல், ஒய்ஃபுக்கு ஒரு சேனல், பொண்ணுக்கு ஒரு சேனல், பையனுக்கு ஒரு சேனல், மாமியாருக்கு ஒரு சேனல், மாமனாருக்கு ஒரு சேனல், இந்த மாதிரி ஆள் ஆளுக்கு ஒரு சேனல் ரன் பண்ணி அவங்கள லட்ச லட்சமாக சம்பாத்தியம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய சேனலை வந்து ரொம்ப சக்ஸஸாகவும் கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ அதனால மக்களை, இது வரைக்கும் நீங்கள் வந்து சேனலே ஸ்டார்ட் பண்ணலை, இனிமேல் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கீங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சில டிப்ஸை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்பர் 1, ஃபர்ஸ்ட் நீங்கள் YouTube channel start பண்ண போறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு யாருக்கிட்டையும் போய் சஜஷன் கேட்காதீங்க. இது வந்து என்னோட ஓன் ஒப்பீனியன். ஏன்னா நீங்கள் யாருக்கிட்டையுமே சஜஷன் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீ சேனல் ஸ்டார்ட் பண்ணு, உனக்கு வந்து நான் சப்போர்ட் பண்ணுறேன், உனக்கு வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் நான் வாங்கி தரேன், நீ கவலைப்படாத, உன்னால் இது முடியும் அப்படின்லாம் யாருமே சொல்ல மாட்டாங்க. 99.9% வந்து வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நமக்கு வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. நீ இதை பண்ணு, உன் லைஃப்ல நீ நல்லா வருவ அப்படின்னு சொல்ற ஆள் வந்து ரொம்பவே கம்மி. ஸோ அதனால யார்ட்டையும் சஜஷன் கேட்காதீங்க. இன்கேஸ் அவங்க உங்களுக்கு பாசிட்டிவா சொன்னாலுமே உங்களுக்கு சப்போர்ட் எல்லாம் பண்ண மாட்டாங்க. உங்களை எப்படி தட்டி உட்கார வைக்கலாங்கிறத தான் யோசிப்பாங்க. அதனால நீங்களா முடிவெடுங்க, நீங்களா ஸ்டார்ட் பண்ணுங்க, நீங்களா ரன் பண்ணுங்க. இது வந்து என்னோட ஓன் ஒப்பீனியன். அப்புறமா நம்பர் 2, நம்பர் 2, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், அதாவது நம்மளுடைய சேனலுக்கு ஓனர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் தாங்க நமக்கு ஓனர். ஸோ நம்மளுடைய ஓனருக்கு நம்ம உண்மையாக இருந்தால் போதும். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு பிடிச்ச மாதிரி நம்ம வீடியோஸ் நம்மளே கண்டென்ட் கிரியேட் பண்ணலாம், நம்மளே எடிட் பண்ணலாம், நம்மளே மியூசிக் டைரக்ஷன் பண்ணலாம். எல்லாமே நம்ம ஓனாவே பண்ணி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு பிடிச்ச மாதிரி நம்ம வந்து வீடியோஸ் மேக் பண்ணி போடலாம். நம்பர் 3, அதாவது நான் வந்து நம்ம வந்து சேனல் ஸ்டார்ட் பண்ணிட்டோம், வீடியோ போடணும். அதில் வந்து நான் என் ஃபேஸை காமிச்சு வீடியோ போடலாமா, எனக்கு வந்து ஒரு மாதிரி ஷையாக இருக்குது, அந்த மாதிரிலாம் நீங்கள் யோசிக்கிறீங்க அப்படின்னா இது வந்து உங்களுடைய ப்ரைவசி, அதாவது ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு ப்ரைவசி இருக்கும். ஸோ உங்களுக்கு ஓகே, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து வீடியோ எடுத்து நான் என் ஃபேஸ் காமிச்சு வீடியோஸ் போடுறதுல எனக்கு ஹாப்பி தான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் உங்கள் ஃபேஸை காமிச்சு வீடியோஸ் மேக் பண்ணலாம். அதர்வைஸ் நீங்கள் ஃபேஸை காமிக்காமல் வாய்ஸ் மட்டும் கொடுத்து வீடியோஸ் போடணுன்னா கண்டிப்பாக போடலாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஃபேஸை காமிக்காமல் அவங்க வாய்ஸை வச்சே நிறைய வீடியோஸ் மேக் பண்ணி நிறைய லட்ச லட்சமாக சம்பாத்தியம் பண்ணுறாங்க. ஸோ அதனால் அது உங்களுடைய ப்ரைவசி, உங்களுடைய விருப்பப்படி நீங்கள் வந்து அது பண்ணலாம். இதில் வந்து நான் வந்து ஒப்பீனியனா அப்படின்னு எதுவுமே நான் சொல்ல மாட்டேன். ஸோ உங்களுடைய விருப்பப்படி நீங்கள் வீடியோஸ் போடலாம். நம்ம வந்து YouTube channel start பண்ணியாச்சு. ஸோ அதுக்கு கேமரா வாங்கணும், ட்ரைபோர்டு வாங்கணும், லைட் வாங்கணும், கிம்பல் வாங்கணும், மைக் வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்கணும்னு நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. எல்லாமே கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அதனால் நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ண உடனே கேமரா அது இதுன்னு ரொம்ப இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. என்ன கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்கம் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா கூட நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம், அது வந்து தப்பே கிடையாது. நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா என்னோட ஃபோனை வச்சு மட்டும்தான் நான் வீடியோஸ் எடுத்தேன். அதுக்கப்புறமா தான் ஒரு 250 ரூபாய்க்கு ஒரு ட்ரைபோர்டு வாங்கினேன். ஸோ அதனால் இப்போ இருக்கிற எல்லா ஃபோனுமே மேக்ஸிமம் கிளாரிட்டி வந்து கேமரா கிளாரிட்டி வந்து சூப்பராக தான் இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு உங்கள் மொபைலே ஓகே அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். YouTube channel start பண்ணிட்டீங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து வீடியோஸ் அடுத்தடுத்து போடணுங்க. ஏதாவது ஒரு வீடியோ போடுங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா அபவுட் your self, நீங்கள் யார் அப்படிங்கிறத பற்றி சொல்லலாம், உங்கள் ஃபேமிலியை பற்றி நீங்கள் சொல்லலாம், உங்களுடைய சரௌண்டிங்கை பற்றி சொல்லலாம், உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் பிடிக்கும் அப்படிங்கிறத பற்றி சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய டாபிக் இருக்குங்க. ஸோ நீங்கள் எதை பற்றினாலும் பேசலாம். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு பிடிச்ச மாதிரி நம்ம என்ன விஷயம் பண்ணாலும் நேர்மையாக ஹானஸ்டாக நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நம்ம ரொம்ப உண்மையாக இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய வளர்ச்சியை யாராலையும் தடுக்கவே முடியாது. ஸோ நீங்கள் YouTube channel start பண்ணும்போது இந்தந்த விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் லட்ச லட்சமாக சம்பாதிக்கலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக சம்பாதிக்கலாம். நம்ம வந்து இருந்த இடத்துல சம்பாத்தியம் பண்ணுறதுக்கு மிகப்பெரிய ஒரு பிளாட்ஃபார்ம் அப்படின்னா கண்டிப்பாக நான் யூடியூப்பை தான் சஜஸ்ட் பண்ணுவேன். ஸோ மக்களே, இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம வீடியோவை பார்த்த உடனே யாரெல்லாம் இன்னும் YouTube channel start பண்ணலையோ உடனே YouTube channel start பண்ணுங்க, வீடியோஸ் போட ஆரம்பிங்க, லைஃப்பில் நல்ல ஒரு சக்ஸஸான இடத்துக்கு போங்க. ஸோ மீண்டும் இனி ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நம்ம வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு மக்களே ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் என்னால் அடுத்தடுத்து நிறைய வீடியோஸ் போட முடியும். மீண்டும் இனி ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.